குஞ்சர முகத்த நாட.
பூநாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்த நாட. பூநாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்த நாட. செய்பதியும் வைத்துய திருப்புகழ் விருப்பமோடு செப்பையனை கவை மாட.
சர்க்கரை பருப்புடன் எட்டொரிய வற்றுவரை இளநீவன்.
இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எப்பொறிய வற்றுவரை இளநீர்வன்.
எச்சில் பாயிரப்பாவகை பச்சரிசி பிட்டுகளறி பழமிடி பல்வகை தனி மூலம்.
எட்டில் பயரப்பவகை பச்சரிசி பிட்டு வேலரிப்ப மழிப்ப வகை தனி மூலம்.
சமர்த்தனே அருளாழி.
மிக்க பச்சனமெனக்களோடு விக்கின சமத்தனேனும் மாதி. பதினெட்டு முனியெட்ட பாலகருமாட ஞான சம்பந்தரடு இந்திராதி பதினெட்டு முனியெட்ட பாலகருமாட.
நரைதும்பையருகாட நந்தி வாகன.
நரைத்தும்பை அருகார நந்தி வாகனமான நாட்டிய பெண்களாட. நரைத்தும்பை அரிகார நந்தி வாகனமான நாட்டிய பெண்களாட.
இணையோட உனை பாட என்னை நாடி இதுவேளை விருதோடு ஆடி வருவார்.
இணையோட உனைப்பாறை அணி நாடி இதுவே விரதோடு ஆடி வருவாய். வினை
பதினெட்டு முனியட்ட பாலகருமாட.
ஞான சம்பந்தருடு இந்திராதி பதினெட்டு முனியெட்ட பாலகருமா.
மனம் கிழமாறி தளர்ந்த பின் நடுங்கிடும் பொழுது ஜீவநாடிகள் நைந்திடும் பொழுது மனம் உன்னை எண்ணிடுமோ தெரியாது. இன்று சிந்தை கசிந்துனை கூவுகின்றேன் அருள் செய்திடுவாய் நீ அருணாச்சலா.
அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலா.
நீடு தவம் கோரை ஈழ என் நெஞ்சை அடைத்திடும் பொழுது விக்கிய
உமையவளே அருள் புரிவாயம்மா.
உமையவள் ஆவது நீரே, துதிக்கப்படுவதும் நீரே,
சுந்தரமாவது
மாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே,
தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே.
இல்லை என்றால் இந்த வாழ்வு நாம் நிலை பெற முடியாது என்ற நிலையில் சிவனும் இணைந்த அந்த அரிசிதனில் உமையவளாகிய உமி போர்க்கப்பட்டு இறைவன் உற்பத்தி செய்து உயிர்கள் வாழும் சாதமாக அரிசி சாதமாக வெளிப்படும் பொழுது ஒவ்வொன்றும் சிவலிங்க சொரூபமாக அந்த சிவலிங்க வண்ணமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோடான கோடி உயிர்களுக்கு இறைவனாகவும் இறையாகவும் இருக்கும் அந்த இறைவனுக்கு அன்னாபிஷேகம் செய்து அந்த ஒவ்வொரு சிவலிங்க வடிவமான அந்த அரிசியை கோடான கோடி அரிசிகளால் அன்னத்தினால் அபிஷேகம் செய்யும் அந்த காட்சி ஒரு நேரத்தில் உண்ணாமுலை அம்மனுக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு, ஹர நம பார்வதி பதையே, ஹர மகாதேவ மகாதேவ சிவா திருச்சிற்றம்பலம். ஓம்.
ஓம் நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய.
శంభో శంకర, శంభో శంకర, ఓం నమః శివాయ, ఓం నమః శివాయ,
ஓம் நம சிவாய,
ఓం నమః శివాయ,
ஓம் நம சிவாய.
శంభో శంకర, హర
మహాదేవ శంభో శంకర,
ఓం నమః శివాయ,
ఓం నమ శివాయ, నమ శివాయ,
ఓం నమః శివాయ,
ఓం నమ శివాయ.
నందీశ్వర నమస్తే నమస్తే.
மகா பிரதோஷம். அடியாரை தெய்வமே, ஹர நம பார்வதி பதையே, ஹர மகாதேவ மகாதேவ சிவா திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு. மகா பிரதோஷம். எல்லா செல்வ வள ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் முப்பத்தி ரெண்டு தர்மங்களும் வாரி வழங்கும் கொடை பிரதோஷ நாளாக அமைந்து இருக்கக்கூடிய இந்த